இனிய காலை வணக்கம் நண்பர்களே. கண்ணை பற்றித்தான் நான் சொல்லப்போகிறேன். கண், நமக்கு இரண்டு கண்கள் இருக்கிறது. இந்த கண்ணின் அவசியம் எல்லோருக்கும் தெரியும். எல்லா உயிரினங்களுக்கும் கண்கள் இருக்கிறது. சிலவற்றினுடைய கண்கள் உணர்வால் தெரிந்து கொள்கிறது. சில ஜந்துக்களுக்கு கண்கள் பலவாக இருக்கும். உதாரணமாக இந்த காகம் ரெண்டு கண்கள் இருக்கும். ஆனால் அது ஒரு கண்களால் தான் பார்க்கும். கண்ணின் அவசியம் பற்றி நாம் சொல்லும் பொழுது கண் கொடுத்த நாயனார் என்பதுதான் முக்கியமாக நான் சொல்லப்போகிறேன். கண் கொடுத்த நாயனார் என்பவர், இது புராணத்தில் வரக்கூடியதுதான். சிவபெருமானின் கண்ணில் தண்ணீர் வழிந்ததாம், கண்ணீர். உடனே அவர் தன்னுடைய கண்ணை புடுங்கி அவருடைய சிவபெருமானின் கண்ணில் அவர் வைத்ததாக அந்த புராணம் சொல்கிறது. யாராவது பக்தி இருப்பவர்கள், அது எந்த பக்தியாக இருந்தாலும், கடவுள் பக்தியாக இருந்தாலும், சிவன் மீது பக்தியாக இருந்தாலும், தன்னுடைய கண்ணை பிடுங்கி யாராவது வைப்பாரா? அப்படி ஒரு புராணத்தை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அறிவுக்கு புறம்பானது எதுவாக இருந்தாலும் நாம் அதை தூஷிப்போம், போற்றமாட்டோம், தூற்றுவோம் என்பதுதான். கண் கொடுத்த வனிதம் என்ற ஒரு இடம் தமிழ்நாட்டிலே நன்னிலம் திருவாரூர் அருகாமையிலே அந்த ஊர் இருக்கிறது. நான் சென்று வந்துள்ளேன் பல வருடங்களுக்கு முன்பு, ஒரு 40 வருடங்களுக்கு முன்பு நான் சென்று வந்துள்ளேன். கண் கொடுத்த வனிதம், ஒரு இடத்தின் பெயரையே கண் வைத்து அந்த பெயரை வைத்துள்ளார்கள்.
பலர் தன்னுடைய கண்களை தானமாக கொடுக்கிறார்கள். அதை பதிவு செய்து கொள்கிறார்கள். நான் இறந்த பிறகு என்னுடைய கண்ணை எடுத்து கண் பார்வை இல்லாதவர்களுக்கு, தேவையானவர்களுக்கு என்னுடைய கண்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த விருப்பம். தானமாக செய்வது. எத்தனையோ தானங்கள் இருக்கிறது. நிதானம் இழந்தவன் போல இல்லாமல் இரத்த தானம், உறுப்பு தானம் என்று தானங்கள் அதிகமாகிவிட்டது. நான் 3 முறை இரத்தத்தை தானமாக கொடுத்துள்ளேன். காரணம், முதல் முறையாக பரிசோதித்து அவர்கள் உன்னுடைய இரத்தமானது B negative, அரிதானது, ஆதலினால் நீங்கள் தானம் செய்யாதீர்கள் என்று சொன்னார்கள். அதன் பிறகு 2 முறை கொடுத்து விட்டேன். எல்லாமே ஒரு மருத்துவமனையில்தான். ரயில்வே மருத்துவமனையில் ஒரு முறை, அடுத்தபடியாக GH சென்னையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில், மற்றொன்று மணலியில். இதுவரை 3 முறை கொடுத்துள்ளேன் இரத்த தானம். அதன் பிறகு இரத்த தானம் கொடுப்பதை நிறுத்திவிட்டேன். ஏனென்றால் இது ஒரு ரேர் பிளட் என்று சொல்வார்கள். அதை கொடுத்தால் அதை வாங்குபவர்களும் குறைவு. அது நமக்கென்று வரும்பொழுது கிடைப்பதும் அரிது. ஆதலினால் அதனுடைய அவசியத்தை நான் தெரிந்து கொண்டதால் கண்தானம் செய்வதை பற்றி நான் இன்னும் எதுவும் முடிவு செய்யவில்லை. ஆனால் இரத்த தானத்தை செய்வதை நிறுத்திவிட்டேன். பலர் உறுப்பு தானங்கள் செய்கிறார்கள். தான் இறந்த பிறகு என்னுடைய உடலையே நீங்கள் மருத்துவமனைக்கு தேவைக்கு ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பலர் கொடுத்துள்ளார்கள். நான் ஒரு முறை சென்னையில் இருக்கக்கூடிய அந்த பொது மருத்துவமனைக்கு சென்று ஒரு எல்லாவற்றையும் பாருங்கள் என்று அழைப்பு வந்தது. அப்பொழுதெல்லாம் நான் பார்த்து வந்தேன். அப்பொழுது உடலை அறுத்து எல்லாவற்றையும் பாகத்தை அவர்கள் காண்பித்தார்கள். அங்கே ஒரு பெண் மருத்துவர் எல்லாவற்றையும் விளக்கி கொண்டிருந்தார். அதெல்லாம் கண்கூடாக பார்க்க முடிந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் இன்றும் என் ஞாபகத்தில் இருப்பது, ஒரு நாய், அதனுடைய நாயை இதயத்தை அறுத்து காண்பித்தார்கள். அது துடித்து கொண்டே இருக்கிறது. எல்லோரும் அந்த அன்பு பாசம் என்று சொல்லும்பொழுது அவர்கள் கையை தன் மார்பிலே வைப்பார்கள், நெஞ்சிலே வைப்பார்கள். அதுபோல அந்த நாயின் இதயத்தை என்னால் பார்க்க முடிந்தது, துடித்து கொண்டே இருந்தது. நம்மால் நம்முடைய இதயத்தின் துடிப்பை பல வகையில் நம் கையால் தொட்டு பார்க்கலாம், ஸ்டெதாஸ்கோப் வழியாக பார்க்கலாம். இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், கண் தான் தொடக்கம். கண் இல்லாதவர்கள் நான் பலரை பார்க்கிறேன். அவர்களெல்லாம் பார்க்கும் பொழுது நான் முன்னே நின்று உதவி செய்வது வழக்கம். சாலையை கடக்க வேண்டுமென்றால் அவர்களுக்கு சாலையை கடப்பதற்கு உதவி செய்வேன். இதுபோல கண்ணினுடைய அவசியம் நமக்கு இருக்கிறது. கண் கொடுத்த நாயனார் சொல்லிய கதையை வைத்து நாம் அதை பாராட்ட முடியாது. பக்தி என்பது மனதில் வைத்து கொள்ளுங்கள். எத்தனையோ விதமான பக்திகள் இருக்கிறது. உங்களுடைய கண்ணை கொடுத்து அல்லது வேறு உறுப்பை மற்றவர்களுக்கு கொடுத்து யாராவது செய்வார்களா? அந்த புராண கதையை நம்ப முடியுமா? அதுதான் இந்த கேள்வி. எனவே எது அறிவுக்கு பொருத்தமானதாக இருக்கிறதோ அதை நாம் செய்வோம். அறிவுக்கு பொருத்தமில்லாதவற்றை நாம் பகிஷ்கரிப்போம். அதுவே இந்த காலை பதிவு.